இங்க பாருங்கக்கா. இங்க பாருங்க.
இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன். எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை பின்பற்றி கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி. பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக
தியாகிகளின்
இலக்கை நிறைவேற்றும் வகையில்
இலக்கை நிறைவேற்றும் வகையில் அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை
தொடர்ந்து பாடு இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை சகோங்க வரிசையா வந்து நில்லுங்க.
இங்க பாருங்க, அப்படி இங்க பாருங்க.
உங்களுக்கு எங்க பிடிக்குதோ அங்க வைங்க.
சீராரும் மதனமென திகழ்பரத கண்டமிதில்.
இனிமை தூங்கும் இன்ப மொழி, நன்மை விளைவிக்கும் நற்செம்மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி எங்களது வரவேற்புரையை தொடங்குகின்றோம். தமிழ்தாய் வாழ்த்து.
தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே.
அடைந்து அடையாளம் கொண்டாயா என்று யோசி என்று பெண்களின் விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு பற்றி.
கிணங்க எங்களது பொதுச் செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தேனி மாவட்ட செயலாளர், தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் RS Prakash அவர்களின் ஆசையுடன் தேனி வடக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக இன்று தமிழகத்தில் நடக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நடக்கும் பாலியல் குற்றங்களை குறித்து கலந்தாய்வு மற்றும் கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இந்த கருத்தரங்கில் நான் சில கருத்துக்களை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். இப்ப கடந்த மார்ச் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உலகமே மகளிர் தினம் கொண்டாடுச்சு. நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயாவது நம்ம மகளிர் தினம் கொண்டாட முடிஞ்சுதா? அப்படி கொண்டாட முடியாத சூழ்நிலையில நம்ம இருக்கோமா சொல்லுங்க? இல்ல இல்ல, எங்க பார்த்தாலும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள். எதுக்காக? குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு வேணுங்க. அதை கேட்டு இவ்வளோ போராட்டம் போடணும். நம்ம தமிழ்நாட்டில் இப்ப பார்த்தீங்கன்னா 9 மந்த்ஸ் குழந்தையில இருந்து 90 வயசு பாட்டி வரைக்கும் எங்கேயாவது பாதுகாப்பா போக முடியுதா? இல்ல. ஏன்னா பாதுகாப்பு சூழ்நிலை இல்லை. நம்ம வீட்டு பெண் குழந்தைகளை யாரையாவது நம்பியோ இல்லை டீச்சர்ஸை நம்பியோ ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா? இல்லை. ஸ்கூல் வேன்ல அனுப்ப முடியல, நம்மளோட ஆட்டோல அனுப்ப முடியல. அப்படியே பிள்ளைகளை நம்மளே ஸ்கூல்ல போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தாலும் திரும்பி அங்க ஸ்கூல்ல டீச்சர்ஸால ஏதாவது பிரச்சனையா இருக்கோம். அந்த சூழ்நிலையில தான் இப்ப நம்ம இருக்கோம். இதுல சில பேர் வந்துருவாங்க, என்ன சொல்லுவாங்க, நீங்களா வெளியே வந்திருக்கீங்களா, அப்ப உங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு இல்லாம தான் வெளியே வந்திருக்கீங்களா அப்படின்னு. இங்க இருக்க ஒவ்வொரு பெண்கள்கிட்டையும் கேளுங்க, எல்லாரும் இந்த சூழ்நிலையை கடந்துதான் வந்திருக்கோம். அதை நாங்க மனசுலயே வச்சு புதைச்சிருக்கோம். ஏன்னா நாங்க வெளியே சொன்னா எங்களை யாராவது தப்பா எடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம். ஆமா தானேங்க, நான் சொல்றது உண்மைதானே? பாலியல் குற்றங்கள் எப்படி அதிகமாகுது சொல்லுங்க? ஏன் ஒரு மனுஷன் மனிதத்தன்மையை மாத்தி ஒரு மிருகமா மாறி ஒரு பச்சிளம் குழந்தைங்கிட்ட பாலியல் குற்றங்கள் செய்யறானா அதுக்கு காரணம் என்ன? மது மற்றும் போதைப் பொருட்கள். சரி, நான் தெரியாம கேக்குறேன். இப்ப வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கூடயே போதைப் பொருட்களும் இருக்கு, போதை வஸ்துக்களும் யூஸ் பண்றாங்க. அதுக்கு காரணம் என்ன? தம் மாநிலத்துக்குள்ள ஒரு மாநில அரசோட அனுமதி இன்றி எப்படிங்க இந்த போதை வஸ்துக்கள் உள்ள வரும் சொல்லுங்க? சரி, மாநிலத்தை விட்டுருங்க, ஒரு மாவட்டத்துக்குள்ள எப்படி அரசு அதிகாரிகளை மீறி இங்க உள்ள வந்திருக்கு போதைப் பொருட்கள்? அப்ப இதுக்கு வந்து யார் காரணம்? அரசு அதிகாரிகள் தூங்குறாங்களா இல்ல அவங்களும் உடந்தையா?
அது நம்ம சொல்லத்துல இதுலயே தெரியும். இதுல நம்ம பாயாசம் பார்த்தீங்கன்னா அதாங்க நம்ம பாயாசம். அது என்ன சொல்றாங்க? வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியில நாங்க ஆட்சிக்கு வந்தோனே மது ஒழிப்பு திட்டத்துல முதல்ல கையெழுத்து போடுவோம். போட்டீங்களா? இல்ல. அட்லீஸ்ட் உங்களுக்கு சொந்தமான மது ஆலயம் மூடுனீங்களா? அதுவும் இல்ல. உங்களுக்கு சொந்தக்காரங்களோட சொந்தமான ஆலயம் மூடுனீங்களா? அதுவும் இல்ல. இதெல்லாம் நம்ம தலைவரோட ஸ்டைல்ல சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, what bro, it's very wrong bro. ஆமா தானேங்க, கரெக்டு தானே? சரி, இந்த பாலியல் குற்றங்களை தடுக்கணும், கம்மியாக்கணும், அதுக்கு என்ன செய்யணும்? தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். இங்க இருக்க தண்டனைகள் கடுமையாக்குறாங்களா? தப்பு செஞ்சவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து பாதுகாக்கிறாங்க. ஆமா தானேங்க? இதை நம்ம ஸ்டைல்ல சொல்லணும்னா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாத்துக்கும் நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும்னா, குட் டச் எது, பேட் டச் எது எல்லாமே சொல்லி கொடுங்க நம்ம குழந்தைங்களுக்கு. இது இன்னொன்று என்ன, நம்மளாம் கிஃப்டட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு இயற்கையாகவே ஒருத்தர் தொடுறதை வச்சு அவங்க நல்ல எண்ணத்துல தொடுறாங்களா இல்லை தீய எண்ணத்துல தொடுறாங்கன்னு உணர்ற குணம் இருக்கு. ஸோ நம்ம பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா எந்தெந்த உறுப்பை யார் மற்றவங்க தொடக்கூடாது நம்ம அங்கத்துலன்னு சொல்லி கொடுக்கணும். அவ தாயாகவே இருந்தாலும் அந்த பெண்ணோட அனுமதி இல்லைன்னா அவ அங்கத்தை தொடுறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. நோன்னு சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுங்க. நோ மீன்ஸ் நோ அப்படின்ற அழுத்தமா சொல்லி கொடுங்க எல்லாத்துக்கும். பாதுகாக்கிற ஆட்சியா இருக்கும் அந்த ஆட்சி. எனவே நாம் அனைவரும் நம்ம அண்ணன் தளபதி அவர்களை அந்த முதல்வர் என்ற அரியணையை ஏற்றும் வரை அயராது உழைக்க வேண்டும் என்று உளமாற உறுதியேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளோட முந்தல் கிராம மக்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்களோட பிரச்சனைகளுக்கு நாங்க தோள் கொடுப்போம் எப்போன்னு நாங்க உறுதியளிக்கிறோம். நம்ம எல்லாரும் சார்பாலையும் அவங்களுக்கு உறுதியளிக்கிறோம். அவங்களோட பிரச்சனை என்னென்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்துல இருந்து ஒரு இடம் வந்து அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. எதுக்கு? வீடு கட்டுறதுக்கு. ஆனா இது வரைக்கும் வீடு கட்டி கொடுக்கல. எதுக்கு காரணம்? அந்த இடத்துக்கு பாதை இல்லையா? எங்க பாதை இல்லாத இடத்த அவங்களுக்கு அலாட் பண்ணது உங்களோட தப்பா இல்ல எங்க கிராம மக்களோட தப்பா? சரி, அதை விட்டுருங்க. ஒரு பாதைக்கு ஒரு இடத்துக்கு நடப்பாதை கூட வாங்க முடியாத இந்த விடியல் விளம்பர மாடல் அரச வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் நம்ம உழைக்க வேணும் என்று கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அனைவரும் எழுந்து தமிழக வெற்றி கழகத்தின் உறுதிமொழி ஏற்போம்.
வணக்கம், என் பேர் அஜிதா தெய்வேந்திரன், தேனி வடக்கு மாவட்ட மகளிர் அணி. எங்கள் தளபதியோட ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளரோட ஆசியுடன் தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் பிரகாஷ் அவர்களின் வழிகாட்டலின்படி இன்று பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் நடக்கும் பாலியல் குற்றங்களை குறித்து விழிப்புணர்வு மற்றும் கருத்தரங்கம் போடி மாநகரில் முதன்முறையாக நாங்கள் நடத்தியுள்ளோம். மற்றும் திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சஜி அவர்களுடைய நேற்று எங்கள் மண்ணிலிருந்து, இந்த மண்ணிலிருந்து எங்களிடமிருந்து விடைபெற்றார். ஸோ அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று நாங்கள் அந்த ஆழ்ந்த இரக்கலும் தெரிவித்துக் கொண்டோம். மற்றும் இன்று முந்தல் கிராமத்து மக்களுடைய ஒரு கோரிக்கைகள் எங்ககிட்ட வைக்கப்பட்டுள்ளது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வீட்டு மனைகளுக்கு இன்னும் வீடுகள் கட்டி கொடுக்கப்படவில்லை அப்படின்னு அவங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்றும் நாங்கள் வந்து அவங்களுக்கு உறுதி கூறியுள்ளோம். இப்போ சென்னை என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பல்கலைக்கழகத்தில் அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில ஒரு மாணவியை அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே சென்று ஒருத்தர் வந்து பாலியல் துன்புறுத்தல் பட்டிருக்காருன்னா அது அவருக்கு உள்ள சப்போர்ட் இல்லாமல் உள்ள போயிருக்க முடியும் நீங்க யாராவது நினைக்கிறீங்களா? உள்ள அந்த ஸ்டாஃபோட சப்போர்ட்டும் இருந்திருக்கும், பின்னாடி ஆளுங்கட்சியோட சப்போர்ட்டும் இருந்திருக்கும். அதனாலதான் அவர் அவ்வளோ தைரியமா உள்ள போயிருக்காரு. அப்படி அவர் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சோம், அந்த போன்ல அந்த அப்பா யாரு சார் யாரு தெரிஞ்சோம், அதுங்க யாரும் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதுக்கு காரணம் என்ன? ஏன் மூடி மறைக்கிறீங்க? அந்த சார் யாருன்ற உண்மை எல்லாத்துக்கும் சொல்லுங்க. இந்த இன்சிடென்ட் தான் நாங்கள் முக்கியமா சொல்றோம். இந்த மாதிரி பழைய இன்சிடென்ட் சொல்லிக்கிட்டு இருக்கலாம், ஆனா எங்களுக்கு இங்க இப்போ டைம் இல்லாதனால நாங்கள் சொல்ல முடியல. முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் பழக்கம். இப்போ எங்க ஸ்கூல்ல, இங்க நம்ம ஊர்ல இருக்க சின்ன ஸ்கூல்ல கூட பாத்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க கிட்ட போதை வஸ்துக்கள் கிடைக்குது. இதெல்லாம் எப்படிங்க வருது உள்ள? போதைப் பொருள் ஒரு மாநில அரசோட அனுமதி இல்லாம உள்ள வர முடியுமா? இது எங்களோட கேள்வி. எப்படி உள்ள வருதுன்னு நீங்க வந்து எங்களுக்கு பதில் சொல்லுங்க. நாங்க ஆளுங்கட்சியினரை கேட்கிறோம். தமிழ்நாட்டுல ஆளும் மாநில அரசு எங்கேயுமே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவே இல்லை. இது வரைக்கும் பாதுகாக்காட்டியும் பரவாயில்ல, அவங்க ஆட்சியில அவங்க கட்சிக்காரவங்க பண்ற குற்றங்களையும் அவங்க தடை செய்யல. அவங்களுக்கு இன்னும் பாதுகாப்பு தான் கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்கு கடுமையான தண்டனைகளும் எதுவும் வழங்கப்படலை. ஸோ அந்த விடியா அரசை, இந்த தமிழக அரசை கண்டித்து இன்னைக்கு நாங்க வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக இந்த கூட்டம் நாங்க கூட்டியிருக்கோம்.
எந்த சம்பவத்தை குறிப்பிட்டு?